இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Tamil அமைச்சர் இருந்தாருன்னா அவர் வந்து இந்த சமுதாய பிரச்சனைகளுக்கு அவருக்கு தெரியும். சமுதாயம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரொம்ப ஒரு குழம்பி போன சூழ்நிலையில இருக்காங்க. இருக்கிற சமுதாயத்தை ஒன்றும் குழப்பாதீங்க. விஷயம் வந்து 3 area: education, housing, economy development.
எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ் பள்ளி வீட்டு பொருளாதார மேம்பாட்டு நிதியை அரசு உருவாக்க வேண்டும். டத்தோ டாக்டர் லோகபாலா வேண்டுகோள். இந்திய சமுதாயத்தின் எதிர்கால நலன்களுக்காக தமிழ் பள்ளி பொருளாதாரம் மற்றும் வீடு மேம்பாட்டு சிறப்பு நிதியை அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என்று PPP கட்சியின் தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா தெரிவித்தார்.
RMK 13 சொல்லப்பட்ட இந்த நாட்டின் திட்டம் மலேசியா ரங்சவன் மலேசியா 13ல வந்து 611 பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. அந்த வேலையில வந்து இந்திய சமுதாயத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாநிலம் வந்து எவ்வளோன்னு கரெக்டாக சொல்லல ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்ன ப்ரோக்ராம் இந்தியர்களுக்காக செய்யறதுக்கு கரெக்டாக டீட்டெயிலாக வரல. அவங்க சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டிவேட், ஸ்டாம், இந்த வீடு நந்தப்பட்டு இதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு தேவைப்பட்ட விஷயம் கூட வேற விஷயம்லாம் இருக்கு. இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்தியர்களுக்கு தேவைப்பட்ட வந்து education fund, housing fund, RMK 13 வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்கணும். எனக்கு இதுதான் வந்து இப்போ சமுதாயத்துக்கு தேவைப்பட்ட விஷயங்கள். படிப்பு திட்டத்துக்கு பண உதவி தேவை, வீட்டு வாங்குறதுக்கு பண உதவிகள் தேவை. எனக்கு நம்ம சமுதாயத்துல வந்து டெக்னிக்கல் பிரச்சனைகள் இருக்கு. இந்த சீத்தாஸ், இந்த பிளாக் லிஸ்ட் இதெல்லாம் இருந்தனால அவங்களால இந்த வீடெல்லாம் வாங்க முடியாம இருக்கும். அதே வேலையில வந்து படிப்புக்கு வந்து ஒதுக்க முடியாம, அவங்க தொகை ஒதுக்க முடியாம ஃபேமிலியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு அவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதனால பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைங்களும் சில லெவலுக்கு வந்தாலும் நின்றுருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அட்ரஸ் பண்றதுக்கு ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அதே வேளை சமுதாயம் வந்து நம்ம வந்து சமுதாயத்துக்கு குரல் கொடுக்கறவங்க வந்து நேர்மையா உண்மையா ஒரு நியாயமான குரல் கொடுக்கணும். சும்மா நம்ம நினைச்சபடி எதையும் போட்டுவிட்டு எல்லாமே நடக்க முடியாம ஒரு சூழ்நிலையில வந்து சமுதாயத்தை விட்டுறக்கூடாது. சமுதாயம் இந்த காலகட்டத்துல வந்து ஒரு ரொம்ப ஒரு குழம்பி போன சூழ்நிலையில இருக்காங்க. இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப நாள் தாங்கக்கூடாது. அப்ப வந்து சமுதாயம் வந்து இது பின்தங்கி போயிடும். அதனால வந்து முக்கியமா வந்து என்ன செய்யணும்னா, நம்ம வந்து முக்கியத்துவம் வந்து என்ன கொடுக்கணும்னா, படிப்புக்கும் இந்த ஹவுசிங்க்கும் ரொம்ப சீக்கிரமா வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால நான் வந்து அரசாங்கத்தை கேட்டுக்கிறது வந்து இந்த படிப்பு தொகை, allocation for education fund, Indian education fund, அதே நேரத்தில் வந்து இந்தியன் ஹவுசிங் ஓனர்ஷிப் ஃபன்னு, இந்த ஃபண்டை செட் பண்ணி இந்த மூலியமாக அவங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அவங்க ஓன் the home அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வர்றதுக்கு பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் வந்து நம்ம தமிழ் பள்ளிகளுக்கு அட்வான்ஸ்மெண்ட் ப்ரோக்ராமுக்கு வந்து அவங்க ஒதுக்கணும் ஒரு தொகை. இந்த தொகை வந்து இந்த ரிப்பேரிங்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து அரசாங்கோட கடமை. ஒரு ஸ்கூல்ல அரசாங்கத்தில் இருந்துச்சா அந்த பள்ளிக்கு ரிப்பேர் இதெல்லாம் அவங்க கடமை. இருந்த போதிலும் அட்வான்ஸ்மெண்ட் ஃபண்ட் சொல்லும் போது வந்து சில ஸ்பெஷலிட்டிஸ், அப்போ ஒரு ஸ்கூல்ல எடுத்து அந்த ஸ்கூல்ல வந்து ஓகே உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிட்டிஸ், இன்னொன்று ஸ்கூல்ல எடுத்து சயின்ஸ் ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி பல ஸ்கூலுங்களை எடுத்து அவங்க வந்து அந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் ஃபண்ட் கொடுத்து அந்த ஸ்கூல்ல அட்வான்ஸ் பண்ணதுக்கு, சரி ஒரு ஸ்கூல் சயின்ஸ் ஸ்கூல்னா அந்த சயின்ஸ் லேப், அந்த லேப் அவங்க கட்டணும், அந்த நல்ல ஒரு அருமையான லேப். இப்போ வந்து நீங்க இப்போ நீங்க வந்து ஒரு 526 ஸ்கூல்ல வந்து நீங்க ஒரு சரி 20 ஸ்கூல் வந்து டெக்னிக்கல் ஸ்கூல் ஆக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வந்து ஒன்னாவதுலேருந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு அவங்க கட்டணும் அந்த அட்வான்ஸ்மெண்ட். அதுதான் சொல்றேன், அட்வான்ஸ்மெண்ட் ஃபண்ட் சொல்றது வந்து Tamil education, Tamil school advancement fund வந்து இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி பிள்ளைங்களை வந்து அட்வான்ஸ் பண்ண வைங்க. அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். சரி, இங்க வந்து கம்ப்யூட்டர்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இந்த ஸ்கூல்ல வந்து என்ன சொல்லுவாங்க சயின்ஸ்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இந்த ஸ்கூல்ல வந்து என்ன சொல்லுவாங்க டெக்னிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இந்த மாதிரி வேற வேற சப்ஜெக்ட் மேட்டர்ஸ். ஸோ சமுதாயத்துக்கு ஒரு பேக்ரவுண்ட், ஒரு முதுகெலும்பு மாதிரி ஒரு அட்வான்ஸ்மெண்ட் ஃபண்ட் கொடுத்து அவங்கள வந்து செட் பண்றது. இதை வந்து தப்பே இல்லை மித்த ஸ்கூலுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்றது இல்லை. ஏன்னா நம்ம பிள்ளைங்க அங்கேயும் படிக்குது, அங்கே மட்டும் இல்லை. ஆனால் தமிழ் ஸ்கூல்ல வந்து அட்வான்ஸ்மெண்ட் ஃபண்டை கொடுத்தா தான் அவங்க வந்து ஒரு டைரக்ஷன் பில்ட் பண்ணி வர வந்து. அதனால எல்லாருமே ஒரே டைரக்ஷன்ல போக முடியாது சார், அவங்க மாற்றி மாற்றி போகணும். ஸோ அந்த அட்வான்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் லேப் இருக்காது, சயின்ஸ் லேப்ஸ் இருக்காது, இதெல்லாம் பத்தாம இருக்கும், பத்தாக்குறையில இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க வந்து முன்னேற்றத்துக்கு இதை வந்து இந்த ஃபண்டை வந்து அவங்க கொடுக்கலாம். எஜுகேஷன் அந்த பர்டிகுலர் டீச்சர்ஸ், அப்போ கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ் வந்து அந்த ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்க போகும்போது ஸ்டாண்டர்ட் 1லேருந்து படிக்கிறதுக்கு வாழ்க்கை சான்ஸ் கொடுக்குறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணால. இப்போ ஹவுசிங் பைக் புலே ரூமான் போட்டிருக்காரு. பைக் புலே இந்தியா ரூமா எத்தனை இந்தியன் வந்து வீடு வச்சிருக்காங்க? என்ன மாதிரி வீடை வந்து நீங்க பைக் புலே பண்ணுவீங்க? கம்பத்துலையா? எத்தனை கம்பம் வீடுகளை வந்து நமக்கு பிரச்சனை இருக்கு. இந்த இவங்க அப்படியே கம்பத்திலே இருந்துருவாங்கன்னு அந்த கம்பம் அவங்களோடையா, நிலம் அவங்களோடையா, இது வந்து அவங்களோட சொத்து ஆகுமா?
இதெல்லாம் கேள்வி இருக்கு பாருங்க. சமுதாயம் வந்து இனிமே வந்து ரொம்ப என்ன யோசிக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு யோசிச்சு எப்படி நம்ம எல்லாருமே ஒற்றுமையா நின்று சமுதாயத்துக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நம்ம அதைத்தான் பேசணும் இல்லையா? நமக்குள்ளேயே பிரிவெல்லாம் நிப்பாட்டிடணும். இந்த பிரிவெல்லாம் நின்னா தான் நம்மளுக்கு திருப்பி அந்த குரல் வரும். அரசியல் குரல் வேணும்னா பிரிவு இருக்கக்கூடாது. அதான் நம்ம ஏமாறக்கூடாது, சமுதாயம் ஏமாறக்கூடாது. எல்லாரும் ஒரு இடத்துல நின்னா தான் அந்த குரலுக்கு வேட்டு வரும். யார் இருந்தா பிரச்சனை இல்லை, அது கேள்வியே இல்லை. இருந்த போதிலும் ஒற்றுமையில வந்து நம்ம எல்லாம் ஒன்னா வேலை சொன்னோம். ஒரே இது இந்த எடுப்பக்கல எனக்கா இதுக்கு ஏன் காரணம், ஒரு காரணம் இருக்குன்னா, ஏன்னா கேபினெட்ல வந்து ஒரு தமிழ் இந்தியர் சவுத் இந்தியன் மந்திரி இல்லாத சூழ்நிலையினால இது அவங்க வந்து அவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்கல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல வந்து தமிழ் அமைச்சர் இருந்தாருன்னா அவர் வந்து இந்த சமுதாய பிரச்சனைகளுக்கு அவருக்கு தெரியும். அவருக்கு வந்து நேர்படியா ஈடுபாடு இருக்கும் அந்த அந்த பிரச்சனைக்கு. அதனால இந்த மந்திரி ஒரு இந்தியன் தமிழ் பேஸ் மந்திரி இல்லாதனால குறைபாடு இருக்கு இதுல. இந்த குறைபாடுனாலதான் அவ்வளவு என்கேஜ்மெண்ட் நடக்காம ஒரு சூழ்நிலைன்னு நான் நம்புகிறேன். இருந்த போல நம்ம வந்து அரசாங்கத்தை வந்து ஒன்றும் தப்பு சொல்லல. ஆனா இதை வந்து அவங்க வந்து பார்க்கணும். இது எனக்கா இங்க மலேசியால வந்து இந்திய சமுதாயம் எடுத்தீங்கன்னா 80% வந்து தமிழ் சமுதாயம் தான். ஸோ அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து குரல் கொடுக்கறதுக்கு ஒரு மந்திரி தேவைப்படும். எங்க அரசாங்கத்துல இருக்கணும். நம்ம வந்து எல்லாருமே இந்தியர்கள் தான். இருந்த போதிலும் சமுதாயம் கலாச்சாரம், சமுதாயம் பிரச்சனை, சமுதாயம் வாழ்வு மின்னு இதெல்லாம் வந்து ஒரு அதில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு தான் தெரியும் என்ன பிரச்சனை இருக்குன்னு. இப்ப தமிழ் ஸ்கூல்ல வந்து தமிழ் பேசாத ஒருத்தர் போய் பேச சொன்னா எப்படி பேசுவார் அவரு? தமிழ் பள்ளிகளை வந்து தமிழ் பேசாத ஒரு மந்திரி போய் பேச சொன்னீங்கன்னா எப்படி பேசுவாங்க? அப்ப அது வந்து நடக்காத ஒரு விஷயம். அதனாலதான் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். தமிழ் பேசுற ஒரு சமுதாயத்தில் தலைவரை வந்து மந்திரியா நியமிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்னு அரசாங்கத்துக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். அதே வேளையில வந்து மாண்புமிகு ஸ்ரீ சரவணனுக்கு இப்ப சிலர் கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தப்பான கேள்விகள். இந்த கேள்விகளை வந்து கேட்கக்கூடாது. அவர் சமுதாய தலைவராக இருந்து சமுதாயத்தில் ஒரே ஒரு சமுதாயத்தின் பிரதிநிதியா இருக்கிற ஒரு பிரதிநிதியை வந்து நீ உனக்கே ஒண்ணும் இல்லாத நீ எப்படி இந்த மாதிரிலாம் கேட்கிற கேள்வி வந்து இதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். சமுதாயத்தை இந்த மாதிரி கேட்கறதுக்கு என்ன அர்த்தம்? உள்ள அர்த்தம் என்ன?
இதுக்கு உள்குத்து மாதிரி கொடுக்குற மாதிரி பேசுறதெல்லாம் தப்பு. அவரு அவர் பிரச்சனையை சொல்றாரு. அந்த பிரச்சனைக்கு நீங்க தீர்வு காணணும்னா காணணும். அதை விட்டுவிட்டு நீ ஒன்றும் இல்லை அதெல்லாம் பேசுறது வந்து என்ன சொல்றாங்க, அதிக பிரசங்கம், அதிக பிரசங்கத்து அடிப்படையில போகுது. அதனால வந்து இதெல்லாம் நிப்பாட்டணும். சமுதாயத்தை வந்து மதிச்சு நம்ம இந்த நாட்டுல ஒரு பிரதமர், இந்த நாட்டுக்கு இந்தியர் சமுதாயம் இருக்குன்னு மதிக்கணும் முதல்ல. அப்பதான் வந்து நம்ம இந்த நாட்டுல வந்து நல்லது நம்மளுக்கும் நடக்கும். அதே வேலையில வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்களை வந்து அரசாங்கமே ஒரு முடிவு எடுக்கணும், இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி பேசக்கூடாது. நான் வந்து நீங்க சொல்லுங்க, அது கட்சி ரீதியில பேசுற விஷயம்ப்பா, கட்சி ரீதியில நடக்கிற விஷயம்ப்பா, அது அரசியல், அது நீங்க சொல்றது இல்லை. ஆனா இதே கேள்வி தானே வெளியும் கேட்பாங்க. எங்களை சமுதாயத்தை கேட்கிற கேள்வி தானே. உங்க சமுதாயத்தினால எங்களுக்கு என்ன நன்மை இருக்கு? அப்ப அந்த மாதிரி பேசினா அது வந்து நியாயமான ஒரு பேச்சு ஆகுமா? சமுதாயத்துல இருக்கிற பிரச்சனையை பேசும்போது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காரணம்னா வாங்க வந்து சொல்லுங்க, ஓகே கவலைப்படாதீங்க, இனிமே நாங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படி இதுன்னு பேசினா பரவாயில்ல. உனக்கே ஒன்றும் இல்லை, நீ இப்ப அப்படி பேசுற அப்படி பேசுற, என்ன பேச்சு இது? இதுதான் என்ன மாதிரியான பேச்சு? அப்ப நம்ம விடைக்கிற பேச்சா அது? அப்ப விடைக்கிற சமுதாயம் நம்ம? அப்ப இன்னும் நாளைக்கு நம்ம ஒரு விஷயம் கேட்போம், நம்ம சமுதாயத்துல தமிழ் பள்ளிகளுக்கு பிரச்சனை தேவைன்னு அவங்க பள்ளியில இருந்து எத்தனை பையன் படிக்கிறான், என்ன நடக்குதுன்னு கேட்டானா அப்புறம் இதெல்லாம் இதுக்கும் பதில் கொடுத்துட்டு இருப்போம் நம்ம. இந்த மாதிரி பேச்சுங்க பேசினா தலைவர்கள் வந்து பேசும்போது அவங்க விஷயத்த பேசுறாங்க, அந்த விஷயத்தை வந்து நம்ம அறிஞ்சு அதுக்கு என்ன செய்ய முடியுமோ தீர்வு காணுமோ தள்ளுவோம். அதுதான் வந்து ஒரு நல்ல தலைமைக்கு வந்து அழகு. அதை விட்டுவிட்டு சும்மா சொன்னதுக்கெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து அங்க இங்க வந்து அவன் அவன் வந்துட்டு அடிச்சா இப்போ நாங்க திருப்பி கேட்டோம்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டோம்னா அப்படி தப்பா போயிரும்ல. இதைத்தான் சொல்றேன். இது ஏன் உங்களுக்கு இந்த வேலைலாம் உங்களுக்கு? உங்க பிரச்சனை உங்களுக்கு தெரியும், எங்க பிரச்சனை எங்களுக்கு தெரியும். நாங்க எல்லாரும் ஒற்றுமையா வேலை செஞ்சுட்டு வரோம். அப்படியே வேலை செய்யுங்க, அப்படியே இருங்க. எங்களால எங்களுக்கு கொடுக்கறத கொடுங்க, உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, அதோட போங்க. அதை விட்டு விட்டு நீ ஏன்டா கேட்கிற, உனக்கு என்ன இருக்கு, இதெல்லாம் கேட்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக பிரசங்கம் பண்ற வேலை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க.